ஓம் நமோ நாராயணா. நாளை மாசி மகம். அதை முன்னிட்டு நமது ஸ்ரீ குபேரபீடம் சென்னையில் சக்தி மிக்க சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தன ஆகர்ஷணத்தை தரக்கூடியது தான் சத்யநாராயண பூஜை. ஸ்ரீமன் நாராயணரே இந்த பூஜையை யார் ஒருவர் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் செய்து வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் செல்வ வளம் பெருகும் என்று மிக அற்புதமாக பதிவு செய்துள்ளார்கள். காலங்காலமாக பல செல்வந்தர்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சத்யநாராயண பூஜையை நமது ஸ்ரீ குபேரபீடம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் செய்து வருகிறோம். நாளை சென்னையில் இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில் உங்கள் பேரையும் சங்கல்பம் செய்யுங்கள். உங்கள் பேருக்கு சங்கல்பம் செய்து கூட்டு பிரார்த்தனை செய்து யாகம் செய்து அதற்கு பிறகு ஒரு சிறப்பு பிரசாதமாக தன ஆகர்ஷண கோமதி சக்கரம் 6 எண்ணிக்கை உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம். எவ்வளவுங்க குருஜி சங்கல்பம் கட்டணம்னா 456 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஒரு நேர உணவுக்கான செலவாகவே உங்களுக்கு இருந்தாலும் இதன் மூலமா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நேர்மறை ஆற்றல்களும் செல்வ ஆகர்ஷணமும் ஏற்படும். இந்த யாகத்துல கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்கள். இந்த பூஜை ஒரு தனியொரு மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்துல செல்வ ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். சத்தியமாய் சத்யநாராயண பூஜையை நாளை மாசி மகத்தன்று செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் சகல செல்வங்களையும் பெறுங்கள். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனையை வச்சிருக்கோம். சென்னையில தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கிறதுக்கு நீங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, சங்கடங்களுக்கு, சிக்கல்களுக்கு எளிய முறையில ஆரூடத்தின் வழியாக தீர்வுகளை தருகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை மறக்காமல் மாசி மகத்தை கொண்டாடுங்கள். நீரை வழிபடுவதுதான் மாசி மகத்தின் சூட்சமமே. அன்றைய நாளில் நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும், ஐஸ்வர்யம் பெறும். பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நன்றிகள் கோடி.